Om Sai Ram. நமது வண்டலூர் வழித்துணை கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திற்கு வருகின்ற பிரார்த்தனைகள் வித்தியாசமானது. அதிலும் நமது சாய் சித்தர் குருஜி சாய்ராம்ஜி அப்பாவிடம் எல்லா வயதினரும் எல்லா தரப்பினரும் வந்து பிரார்த்தனை செய்து கொள்கிறார்கள். இன்று இதோ இந்த சிறுவனுக்கு ஐந்து வயதே ஆகிறது. இந்த குழந்தை நமது சாய்ராம்ஜி அவர்களிடம் எப்படி பேசுகிறான் என்பதை கேளுங்கள்.
சாய்ராம்.
ஹலோ ஜெயராம், வணக்கம்.
ஆ வணக்கம்.
ம் சரி ஜெயராம், இந்த எங்கள் என் சின்ன பையன் ஒன்று உங்கள்கிட்ட பேசணுங்க, ஆசைப்படுதான்.
நான் கொடுங்க கொடுங்க கொடுங்க.
ஆ
ஜெய் பாபா.
ஜெய் பாபா.
சாய்ராம்.
ஜெயராம்.
வரீங்களா?
சாய்ராம்பா, நல்லா இருக்கேன். யார் பேசுறீங்க குட்டி?
ஆ
உன் பேரை சொல்லு.
யார் குட்டி, யார் பேசுறீங்க?
தவசீலன்.
தவசீலனா?
ஆ.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். என்ன படிக்கிறீங்க?
ஒன்று எல்கேஜி.
ஒன்னு எல்கேஜி படிக்கிறீங்களா செல்லம்?
ஆ.
செல்லக்குட்டி தவசீலன், நீங்க வந்து உங்களுக்கு சாமி சாமி பார்த்துருக்கீங்களா?
ஆ. ம். ஆஹா, இல்லை.
சாமி பார்க்கலையா?
பார்த்துருக்கோம்.
பார்த்துருக்கீங்களா?
ஆ.
எங்க பார்த்தீங்க சாமிய?
யானையா?
யானை இல்ல, சாமி சாமி.
சாமி பார்த்துருக்கோம்.
எங்க?
அங்க எங்க
சொல்லு, நீ
அம்மாவை கேட்கக்கூடாது.
நீயே சொல்லு. சாய்பாபா பார்த்துருக்காங்களான்னு கேட்கு.
சாய்பாபா பார்த்துருக்கேன்.
சாய்பாபா பார்த்துருக்கீங்களா? அம்மா சொல்றாங்க, அம்மா சொல்லக்கூடாது, நீங்களே சொல்லணும்.
ஆ.
நீங்க தப்பா சொன்ன கூட பரவாயில்ல, அது கரெக்டா கரெக்டா இருக்கும்.
ம்.
சரி, சாமி கிட்ட பேசியிருக்கீங்களா?
ஆ, பேசியிருக்கோம்.
என்ன சொன்னாரு, என்ன பேசுனீங்க? அவர் என்ன சொன்னார் சாமி உங்களுக்கு?
தனியா
ஆ
தெரியல.
தெரியலையா? சரியா கேட்கலையா அவர் பேசுனத?
ஆ.
நெக்ஸ்ட் டைம் போகும்போது சாமி என்ன பேசினாருன்னு கேளுங்க.
ஆ.
கேட்டுட்டு வந்து எனக்கு சொல்லுங்க என்ன பேசினாரு சாமி. வந்து
ஆ.
சாமி கிட்ட கேளுங்க, சாமி நான் எப்ப வளருவேன்,
ஆ. ஆ.
நான் எப்ப பெரிய பையனாவேன்,
சரி.
நான் எனக்கு எப்ப மீசெல்லாம் வரும்,
ஆ.
எனக்கு எப்ப வந்து காலேஜ் முடிப்பேன், நான்
ஆ.
எப்ப காலேஜ் முடிச்சுட்டு எங்க அம்மாவோட கனவெல்லாம் நான் வந்து சரி பண்ணுவேன், எல்லாத்தையும் நான் வந்து நிறைவேற்றுவேன்
சரி.
அப்படி கேட்குறீங்களா?
ஆ.
கேட்டு சொல்லுங்க. அப்படியே எனக்கு நீங்க கேட்கும்போது எனக்கு ரெண்டு பிஸ்கெட் பாக்கெட் வாங்கிட்டு வாங்க.
சரி.
என்ன சாமி கிட்ட
ஆ.
ரெண்டு பிஸ்கெட் கே பிஸ்கெட் பாக்கெட் கேட்டாரு,
ஆ சரி சரி.
அது அதுக்கு அதை வாங்கிட்டு வாங்க கேட்டு.
ஆ.
அப்புறம் நீங்க என்ன கேட்க போறீங்க?
நீங்க உங்களுக்கு எந்த ஊரு?
எனக்கு எல்லா ஊரும் என்ன ஊர், என்னோட ஊர் தான். எங்க வேணா போவேன், எங்க வேணா வருவேன். எல்லா ஊரும் என் ஊர் தான்.
தோசை.
தோசை சாப்பிட்டீங்களா? தோசைக்கு என்ன தொட்டுக்கிட்டீங்க?
சட்னி.
சட்னி. என்ன சட்னி?
தக்காளி சட்னி.
நீங்களே சாப்பிட்டீங்களா? மற்றவங்க யாராவது ஊட்டினாங்களா? அம்மா ஊட்டினாங்களா?
அம்மா தபர் தான் சட்னி வச்சான்.
யாரு?
தபர் தான் சட்னி வச்சான்.
சத்தர் தான் சட்னி வச்சானா?
ஆ.
சரி, பரவாயில்ல.
எங்க அண்ணன் எங்க அண்ணன்ட்ட பேசுறீங்களா?
உங்க அண்ணா ஆ வேண்டாம் வேண்டாம், நீங்களே பேசுங்க. நீங்க வந்து பேசினாக்கா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ஆ.
அப்புறம் மற்ற இன்னொரு வாட்டி போகும்போது அவங்கள்ட்ட பேசிக்கலாம்.
சரி.
நீங்க வந்து புத்திசாலியா?
இருக்கோம்.
புத்திசாலியான்னு கேட்டேன்.
இருக்கோம்.
இருக்கமா?
ஆ.
என்ன இருக்கும்? உங்க உங்க அண்ணன் புத்திசாலியா, நீங்க புத்திசாலியா?
நாங்க புதுசா இருக்கோம்.
அண்ணன் அப்படி இல்லையோ?
இருக்கோம்.
அண்ணனும் புத்திசாலி தானா?
அண்ணன் சேட்டை ஒண்ணா.
அண்ணன் சேட்டை பண்றாரா?
ஆ.
நீங்க பண்ண மாட்டீங்கல்ல?
பண்ண மாட்டேன்.
நீங்க ரொம்ப சாது இல்ல?
இல்ல.
நீங்க சாது இல்லையா? அம்மாட்ட எல்லாம் திட்ட திட்டு வாங்க மாட்டீங்க?
இல்ல.
திட்டு வாங்குவீங்களா?
மாட்டோம்.
வாங்க மாட்டீங்க.
ஆமா.
அம்மாவை நீங்க திட்டுவீங்களோ?
இல்ல.
திட்ட மாட்டீங்க.
ஆமா.
சாப்பாடு வச்சா சாப்பிட்டுருவீங்க, நீங்களே சாப்பிட்டுருவீங்க, அம்மா ஊட்ட வேண்டாம்.
ஆ.
அப்புறம் விளையாடும் போது உங்களுக்கு யாரு முக்கியமான ஃப்ரெண்டு யாரு இருக்கிறாங்க?
எங்களுக்கா?
ஒரே ஒரு ஃப்ரெண்டு பேர் சொல்லுங்க, முக்கியமான நல்ல ஃப்ரெண்டு, டியரஸ்ட் ஃப்ரெண்டு பேர் சொல்லுங்க.
எங்களுக்கு எல்லா ஃப்ரெண்டும் நிறைய
எல்லா ஃப்ரெண்டும் தெரியுமா? எனிமையே கிடையாதா?
உண்டு.
எனிமே உண்டா?
ஆ.
அடேடே,
சாதாரண.
நான் இன்னும் மோசமா ஆகல, இன்னும் இனிமே தான் ஆவாரு.
ம் ஆமா.
சரி, யாரையும் எனிமையா நினைக்க கூடாது.
ஆ.
உலகத்துல எனிமையே கிடையாது. நம்ம நினைச்சாதான் எனிமே உண்டாகுவாங்க. நம்ம நினைக்கலன்னா நமக்கு யாரும் எனிமையா வரமாட்டாங்க. நம்ம இந்த எனிமைன்னு சொல்லிட்டு யாரையும் நினைச்சாதான் அவங்க எனிமையா ஆவாங்க.
சரி.
நம்ம யாரும் எனிமையா நினைக்கலனாக்கா நம்மளுக்கு யாரும் எனிமையா ஆக மாட்டாங்க.
ஆ.
ஆ மாட்டாங்க.
சரியா?
ம்.
சரி, நீங்கள் அடிக்கடி கூப்பிடுங்க என்ன.
ஆ.
நல்லா சாப்பிட்டுட்டு
ஆ.
நல்லா தூங்குங்க.
சரி.
அம்மா சொல்கிற பேச்சு கேளுங்க.
சரி.
அம்மா அப்பா வந்து தாத்தா இருக்கிறாரா?
ஆ. ஆ இருக்காரு.
உங்கள் பாட்டி இருக்காங்களா?
பாட்டி இருக்காங்க.
ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நல்லா பேசுனீங்க. உங்களுக்கு வந்து நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கணும் சாயப்பா. உங்களுக்கு வந்து நல்ல படிப்பு கொடுக்கணும். உங்களுக்கு நல்ல ஆயுசு கொடுக்கணும். நான் உங்களை வாழ்த்துறேன். என்ன சரியா? ரொம்ப நல்லா பேசுனீங்க.
நல்லபடியா கொடுங்க.
என்னது?
எங்க அம்மாவுக்கு நல்லபடியா கொடுங்க.
உங்க அம்மாவுக்கு நல்லபடியா கொடுக்கணுமா?
ஆ.
சரி சரி, கொடுப்பாங்க, சாயப்பா கொடுப்பாங்க, கவலைப்படாதீங்க. அதுக்காக நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
ஆ.
நீங்களும் நீங்களும் ப்ரேயர் பண்ணிக்கோங்க. நீங்களாம் ப்ரேயர் பண்ணால் நல்லா கண்டிப்பாக நடக்கும்.
ஆ.
ப்ரேயர் பண்ணிக்கோங்க.
ஆ.
ப்ரேயர்னா என்னது
என்ன தெரியல.
தெரியலையா?
ஆ.
ப்ரேயர்னாக்கா இப்போ நம்ம வந்து பிஸ்கெட் பாக்கெட் வேணும்னாக்கா நம்ம அம்மாவை கேட்குறோம்ல, சாக்லேட் வேணும்னா அம்மாவை கேட்குறேன்ல. அதே மாதிரி அம்மாவுக்கு என்ன வேணும்னாக்கா, அங்கிளுக்கு ஏதாவது வேணும்னாக்கா சாயப்பா கிட்ட போய் கேட்பாங்க. அப்போ அவர் கொடுப்பாரு. உங்களுக்கு இப்போ உங்களுக்கு அம்மா வந்து பிஸ்கெட் பாக்கெட் எடுத்து தர்ற மாதிரி அவங்க வந்து கொடுப்பாங்க.
சரி. சரி.
கேட்டால் கொடுப்பாங்க. கேட்கறது தான் ப்ரேயர். கேட்கறது தான் ப்ரேயர்.
ஆ.
சாயப்பா போய் சாய் தாத்தா இருக்கார்ல, அவர்கிட்ட போய் கேட்பாங்க.
ம்.
கேட்டால் அதுதான் ப்ரேயர்.
ஆ.
சரியா?
ஆ.
Om Sai Ram சொல்லுங்க.
ஜெயராம்.
Om Sai Ram,
ஓம் ஜெயராம்.
Om Sai Ram.
ஓம் ஜெயராம்.
வாழ்க வளமுடன். ஜெய் சாய்ராம். ஆ, நல்லா பேசுறாரு தம்பி. என்ன வயசு?
அஞ்சு வயசு ஆகுது ஜெயராம்.
நல்லா நல்லா பேசுறாரு. வாழ்த்துக்கள்.
பேசு. ஆ சரி ஜெயராம். கொஞ்சம் சேட்டை பயங்கரமாக வரும் உங்கள்கிட்ட இல்லை.
பண்ணட்டும் பண்ணட்டும். இந்த வயசுல தானே பண்ண முடியும். நம்ம எல்லாம் பண்ணிட்டு தானே வந்திருக்கோம்.
ஆமாம், அதான் ஆமாம் ஆமாம் ஜெயராம், அதான் இல்லை உங்கள்கிட்ட பேசுறது நல்லா பேசுவேன், எல்லாருமே இவங்க நல்லா பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
நம்ம எல்லாம் பண்ணிட்டு தானே வந்திருக்கோம். சொல்லுங்க. ஆமா, நல்லா பேசுறாரு.
ஆ அதான் உங்கள்கிட்ட பேசணும்னு இப்போ ரெண்டு நாளாகவே சொல்லிக்கிட்டு இருந்தான்.
ஓ, எனக்கு பாருங்க, நிறைய பேர் எனக்கு வந்து வயசானவங்க எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க.
ஆ ஆ சரி. ஆ
தொண்ணூறு தொண்ணூறு வயசுல தான் அதிகமாக ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க எனக்கு.
சரி ஜெயராம்.
அப்புறம் ப்ரே பண்ணிக்கிறவங்கலாம் வயசு கம்மியானவங்களா இருப்பாங்க. தொண்ணூறு வயசு கீழே, அதாவது இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு வயசுக்கு மேலே தொண்ணூறு வயசுக்குள்ளதான் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆ சரி.
இப்போ இன்னைக்கு என்ன தெரிஞ்சு போச்சுன்னா, எனக்கு வந்து ப்ரே பண்ணிக்கிற அஞ்சு வயசுல கூட என்கிட்ட ப்ரே பண்ணிக்கிறாங்க.
ஆ
அப்படின்னு எனக்கு வந்து சாயப்பா சொல்றாரு. அஞ்சு வயசு பையன் கூட உனக்கு பண்ணுவாங்க, அந்த தம்பிக்கிட்ட கூட நீ பேசணும் அப்படின்னு நான் சாயப்பா சொல்லியிருக்காரு.
அப்படியா ஜெயராம்? சரி ஜெயராம், நன்றி, நல்லது.
ஆமா, ரொம்ப
ஆ அதான் அவனுக்கு ரொம்ப ஆசை உங்கள்கிட்ட பேசணும்னு. சரி நான் அதான் கேட்டுட்டு உன்னை கொடுக்கேம்மா அப்படின்னேன். இன்னைக்கு சரி போட்டு கொடுப்போமே அப்படின்ட்டு தான்.
ஆ
அதான் அவன் அடிக்கடி பேசணும்னு நினச்சா போட்டு கொடுத்தா பேசுங்க கொஞ்ச நேரம்.
ஆ கண்டிப்பா அவர்கிட்ட பேசுறதுல எனக்கு ரொம்ப ஆனந்தம். ஏன்னா அது வந்து குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்றுன்னு சொல்லுவாங்க இல்லையா?
சரி. ஆ ஆமாம், அது கண்டிப்பாக உண்டு ஜெயராம்.
ஆமா, அவரு அவர் பேசினாக்கா எனக்கு சாயப்பாவே பேசின மாதிரி.
ம் சரி
ஆமா, எனக்கு எப்பவுமே பக்தர்கள் மூலமா தான் எனக்கு பாபா பேசுவாரு.
சரி ஜெயராம்.
அவர் சொல்றது தான் நான் மற்றவங்களுக்கு சொல்லுவேன்.
ஆ சரி.
இப்போ இந்த இந்த குட்டி சாயப்பா பேசுறது வந்து எனக்கு சாயப்பாவே நேராக பேசுற மாதிரி.
ஆ சரி ஜெயராம். அவன் அதான் எனக்கு ஒரு ஆசை. அது கூட அன்னைக்கு எப்போ ஏம்மா அவங்க எங்கே இருக்காங்க பார்க்கலாமா அப்படின்னு கேட்டான். அதான் அவங்க எட்டி இருப்பாங்கப்பா அப்படின்னு. ஒரு நாளைக்கு
வீடியோ வீடியோல வீடியோ வீடியோவில் போ போட்டிருக்கேன்ல, வீடியோவில் நான் நிறையா பேசியிருக்கேனே, காமிங்க சாயப்பாவுக்கு.
அது அதுதான் நீங்களா அந்த ஜெயராம் இந்த ஒவ்வொரு இது வருதே.
ஆமாம்
ஆ நான் டெய்லி பார்ப்போம், அதான் கேட்கேன். அதில் தான் நீங்கள் கண்ணாடி போட்டுருக்கீங்களே அதான்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். கண்ணாடினாக்கா நான் வந்து இன்னொருத்தர் கூட கண்ணாடி போட்டிருப்பாரு, நான் நாம கூட வச்சிருப்பேன் கூட கூடுதலாக.
அப்படியா? சரி அப்போ.
சாய்பா பாபா பிரேயர்னு போட்டிருப்பேன்.
ஆ சரி சரி ஜெயராமா, கண்டிப்பாக உன்ட்ட காமிக்கிறேன்.
அதான் காமிங்க காமிங்க, அவரை பேச சொல்லுங்க.
ஆ
அவர் பேசினா எப்பவும் பேசுவேன் நான்.
ஆ சரி ஜெயராமா, அதான் சொன்னான் எம்மா போட்டுதான் நான் சாயப்பாட்ட பேசணும் பேசணும் அப்படின்னா.
சரி சார், ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி உங்கள்கிட்ட பேசினதும் உங்க குட்டி சாய்ரா குட்டி சாய்ராம் கிட்ட பேசுனதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
ஆ சரி ஜெயராம், எனக்கும் உங்கள்கிட்ட பேசினேன், உங்கள் லைன் கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதான் அங்கே வந்து.
ஆமாம் சார், வாங்க சென்னைக்கு வந்தீங்கன்னா வாங்க.
ஆ சரி. ஆ
சென்னைக்கு வந்தீங்கன்னாக்கா பெருங்களத்தூர் பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல தான் நம்ம கோயில் இருக்கு.
அப்படியா?
ஆமாம், வாங்க, மெயின் ரோட்லேயே இருக்கு.
சரி ஜெயராம், கண்டிப்பாக மேடம் சென்னைக்கு வரையில ஃபோன் போட்டால் நீங்கள் அட்ரஸ் சொன்னீங்கன்னா நாங்கள் வருவோம்.
அவசியம் அவசியம் வாங்க.
ஆ ஏன்னா மெட்ராஸ் ரெண்டு தடவை வந்திருக்கோம் பையனுக்கு ஆப்ரேஷன் பண்ணல.
ஆ ம்
அப்போது வந்து அப்போது வந்து லைனில் நம்பரு கண்டுபிடிக்கலை, இப்போ பார்த்துக்கிட்டதுனால பதிஞ்சு வச்சுக்கிட்டேன்.
ஆமாம் ஆமாம். அடுத்த முறை வரும்போது வாங்க.
ஆ கண்டிப்பாக வந்துடுவோம்.
குட்டி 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 சாய்ராம கண்டிப்பாக கூட்டிட்டு வாங்க.
ம் கண்டிப்பாக ஜெயராம், அவனை கூப்பிட்டு வரோம்.
ஆமாம்,
சரி சார்.
Om Sai Ram, வாழ்க வளமுடன்.
ஆ சரி ஜெயராம்.
என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லாஹ் மலிக்.